நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஜாதி, மதம், ஆஹ் வீடு, வாசல், இந்த நாடு, அந்த நாடு, அவன் இவன் இவன் எதுவுமே பார்க்காம எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரே விஷயம், எனக்கு நிம்மதி வேணும் அப்படிங்கிறது தான். எவ்வளோ பணம் வச்சாலும், பணம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தாலும், எவ்வளோ பெரிய இண்டிவிஜுவல் வில்லா கட்டியிருந்தாலும், நீ கோடி ரூபாய்க்கு கார் வாங்கியிருந்தாலும் நிம்மதி இல்லை அப்படின்னா நம்ம வாழ்கிற லைஃபே வேஸ்ட். ரொம்ப எல்லாருக்குமே எல்லாருமே விரும்பி அவங்களுக்கு தேவையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு குடு அப்படின்னு சொல்லி ஆண்டவங்கிட்ட மன்றாடி கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது நிம்மதி மட்டும்தான். நிம்மதி ஏன் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது? இந்த நிம்மதி எங்க தான் போகுது? யாரை கேட்டாலுமே ஐயோ அப்பா எனக்கு நிம்மதியே போச்சு, நிம்மதியே போச்சு இப்படின்ற மாதிரி தான் பேசுறாங்க. இப்படி பேசுறாங்க அப்படின்னா நம்மளோட நிம்மதி எங்க தான் போயிருக்கு? நம்ம கிட்ட வரமாட்டேங்குதா? இல்ல நம்ம வர்றதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கலையா? இது மட்டும்தான் நம்மளோட கேள்வியா இருக்கு. அந்த காலத்துல நம்மளோட அம்மா அப்பாக்கள் இல்ல அதுக்கு முன்னாடி இருந்த எல்லாருமே பாருங்க, காசு பணம் கம்மியா இருந்தாலும் படிப்பு கம்மியா இருந்தாலும் நிம்மதி அப்படிங்கிறது வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு தொண்ணூறு விழுக்காடாவது இருந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இப்போலாம் பார்த்தோம்னா நிறைய நிறையன்னு சொல்ல முடியாது, காசு பணம் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருமே நல்ல ஒரு வாழ்க்கையை தான் வாழ்றாங்க. ஆனா நிம்மதி அப்படிங்கிறது இல்லை. என்ன அப்படின்னா, நம்ம எப்ப நம்மளுடைய ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணி வச்சிருக்கோம்ல, நம்மளோட சேலரி இவ்வளோ, நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோம், நம்மளோட சேலரி இவ்வளோ, நம்ம குடும்பத்தில் இவ்வளோ பேர் இருக்காங்க, என்னென்னலாம் நம்ம லைஃபுக்கு வேணும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம அந்த ஒரு லைன் இருக்குல்ல, அந்த லைன் வரைக்கும் நம்மளோட அந்த நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கும். எப்போ நம்ம மற்றவங்களை பார்த்து, ஏன்னா அவங்களோட சூழ்நிலை வேற இருக்கும், அவங்களோட கெப்பாசிட்டி வேற இருக்கும், அவங்களுக்கான நேரம் நல்லா இருக்கும், அவங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறவங்க ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் சுச்சுவேஷனில் இருப்பாங்க. அது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மனுஷனை வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு போகுது. நம்ம வந்து இந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம நண்பர்களாக இருக்கலாம், இல்லை நம்ம சொந்த பந்தங்களாக இருக்கலாம், அவங்களோட லைஃப்ல ஒரு அப்ஸ்கில்மெண்ட் இல்லை ஒரு ஒரு குரோத் இருக்கு அப்படின்னா அது அவங்களோட ஹார்ட் ஒர்க் மட்டுமே. அவங்க கூட இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே தான் வந்து ஒரு பர்சனோட குரோத்தை நிர்ணயிக்கும். நம்ம வந்து அதை பார்த்துட்டு நம்ம அதுக்கான எஃபர்ட் எதுவுமே போடாம, நம்ம எதுவுமே செய்யாம நம்ம வந்து அவனை மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், நானும் கஷ்டப்படுறேன், ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, நானும் தான் பண்றேன், ஆனால் எனக்கு எதுவுமே நிற்க மாட்டேங்குது, சம்பாதிக்கிறேன், ஆனால் கையில காசு நிற்க மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் யோசிச்சுட்டு அதை மட்டும் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு. மற்றவங்களுக்காக நம்ம சூப்பராக இருக்கோம், நான் ஜம்முன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம செய்யணும்னு ஒரு சில விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து நம்மளோட நிம்மதி கெடுது. சிம்பிள், அழகான குடும்பம், ஒரு கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு குடும்பம், குழந்தைங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், நம்மளோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு எக்ஸ்பென்ஸை நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா நிம்மதி தானாக வரும். ரிலேஷன்ஷிப்பில் வர பிரேக்கப் இல்லை ரிலேஷன்ஷிப்பில் வர சண்டைகள், பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து சால்வ் ஆகக்கூடிய விஷயம் தான். நமக்கு எண்ட் ஆஃப் the டே நமக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம், நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா பொறுமை. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ பொறுமை பொறுமையாக நம்ம இருக்கோமோ, நம்ம லைஃப்பில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கலாம். அந்த கஷ்டத்துக்கு எல்லாமே கண்டிப்பாக நம்ம வேண்ட ஆண்டவன் ஒரு வழியை கண்டிப்பாக கொடுப்பான். ஆனால் எப்போன்னெலாம் கண்டிப்பாக தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ, நம்ம அந்த கஷ்டத்தை தாங்கிட்டு பொறுமையாக இருந்து மேன்மேலும் நம்ம அதில் எஃபர்ட் போடுறோம், எனர்ஜி போடுறோம், நம்ம நிறைய மெனக்கெட்டு நிறைய விஷயங்களை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து ஏதோ ஒரு சக்தி, நம்ம சக்தி வந்து ஆண்டவன். அந்த ஆண்டவன் வந்து அதை பார்த்துட்டே இருப்பான். கண்டிப்பாக நமக்கு கரெக்டான டைமில் நமக்கு என்ன தேவையோ அதை வந்து கண்டிப்பாக கொடுப்பான். ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவனை கும்பிட்டுட்டு ஜாலியாக உங்களோட எஃபர்ட்டை மட்டும் குறைச்சிடாம எப்போவுமே என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஒன்றும்லாம் இதில் ரன்னிங் ரேஸு, அந்த ரேஸ், இந்த ரேஸ்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம லைஃப் ஒன்று தான். நமக்கு பிடிச்ச மாதிரியான லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். இந்த சொசைட்டியை நம்ம பசங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு கை காமிச்சிட்டு போகிற அளவுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் நம்ம பில்ட் பண்ணிட்டு போனாலே போதும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் மணிவண்ணன்.